Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மீனா செந்தில் கேட்டதை சமைச்சு வச்சுருப்பாங்க அப்படின்னு ஆர்வத்தோட வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் அங்கே அவங்க ஆளே இல்லை அப்படிங்கிற விஷயம் போனதுக்கப்புறம் தான் தெரியும். செந்தில் வந்து பயங்கரமாக கடுப்பாகிறாரு. அப்போது இன்னும் வீட்டிலேருந்து வரல போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மீனாவுக்கு கால் பண்ணுறாரு. ஃபோனை கட் பண்ணுறாங்க. திரும்பவும் கால் பண்ணுறாங்க. ஒரு நிமிஷம் அவர் தான் ஃபோன் பண்ணுறாரு, நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ராஜிக்கிட்ட சொல்லிட்டு வெளியே போய் பேசுகிறாங்க. ஏங்கா எங்கள் முன்னாடியெல்லாம் மாமா கிட்ட ரொமான்ஸ் பண்ண முடியாதா அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க. நீ வேற சும்மா அரடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வெளியே வந்துடுறாங்க. இப்போ செந்தில் பயங்கர கோவமா எங்கே இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு தெரியும் தானே அப்படின்றாங்க. என்ன மீனா இப்படி பேசுகிற, நீ விதவிதமாக சமைச்சு வச்சிருப்பேன்னு ஆசை ஆசையாக வந்திருக்கேனா அப்படின்றாங்க. இருங்க இருங்க, என்ன விதவிதமாக சமைக்க சொன்னீங்க நீங்கள்? சிக்கன் கிரேவி, சப்பாத்தி இல்லாட்டினா தோசை அந்த மாதிரி தானே சொன்னீங்க அப்படின்றாங்க. ஆமாம், அதுவே எனக்கு பெரிய சாப்பாடு தானே, அதுவும் வெரைட்டி சாப்பாடு எனக்கு அது அப்படின்றாங்க. ஏங்க இப்படி ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன மீனா நக்கலா அப்படின்றாரு செந்தில். இல்லைங்க, இதெல்லாம் ஒரு சாப்பாடான்னு சொல்லுவீங்க அப்படின்றாங்க. ஆமாம், எனக்கு எங்கள் வீட்டில் இருந்த வரைக்கும் எங்கள் அம்மா எனக்கு என்ன வேணுமோ அது தெரிஞ்சுக்கிட்டு அவங்களே முன்னாடியே சமைச்சு வைப்பாங்க. ஆனால் நீ இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஒரு நாள் கூட சமைச்சு கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியுதுல்ல, அதுக்கு தான் சொன்னேன் உங்கள் வீட்டிலே இருக்கலான்னு. நீங்கள் தான் என்ன நம்பி அங்கே வந்துட்டீங்க. நான் ஒரு வெத்து வேஸ்ட்டுங்க, எனக்கெல்லாம் நல்லா சமைக்கவே தெரியாது அப்படின்றாங்க. உடனே செந்திலுக்கு கோவம் வருது. நீ அங்கே சுற்றி இங்கே சுற்றி எங்கே வரேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எங்கேயும் வரலைங்க, நான் இன்னைக்கு இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்ட்டு. மீனா நான் கடுப்பாயிரவன் சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. ஹலோ, ஐயோ நான் உங்ககிட்ட கடுப்பாகிறதுக்கோ இல்லை கோவப்படுத்துறதுக்கோ எதுவும் பேசலைங்க. ஆக்சுவலாக நான் இங்கே வந்தேனா அப்படின்னு ஒரு கதையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இங்கே பாரு, சும்மா கதையெல்லாம் சொல்லி என்னை கடுப்பேத்தாத அப்படின்றாரு திரும்பவும். ஐயோ நான் தான் சொன்னேனே உங்களை கடுப்பேற்றுறதுக்காக நான் இதை சொல்லலை. நான் இங்கே வந்தப்போ ராஜி அரசி எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அக்கா இன்னைக்கு ஒரு நாள் எங்கள் கூட இருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. நீங்கள் ஒன்று பண்ணுங்க, வாங்க இங்கேயே ஸ்டே பண்ணிட்டு காலையில் கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீ வரையா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க என்னால் வர முடியாது, அவங்க அழுவாங்க தெரியுமா அப்படின்ட்டு. ஆமாம் அவங்க பச்சை பிள்ளைங்க பாரு, நான் ஏதாவது சொல்லிட போகிறேன் அப்படின்னு மறுபடியும் கடுப்பாகிறாரு. இங்கே பாருங்க என்ன ஓவராக பேசுறீங்க, இன்னைக்கு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன்னு நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப ஓவர் மீனா அப்படின்றாரு செந்தில். இங்கே பாருங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ஏன் எப்பவுமே என்கிட்ட கோவமாகவே பேசிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. யாரு நானாடி கோவமா பேசுகிறேன், மனசாட்சி இல்லையா உனக்கு அப்படின்றாரு. இப்போ என்னதான் பண்ணணும், சரி வாங்க வந்து கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆமா நான் வந்து கூப்பிட்ட உடனே நீ வெளியே வந்துடுவ பாரு அப்படின்றாங்க. வந்து கூட்டிட்டு போறதுக்கு உங்ககிட்ட வண்டி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ வண்டி தான் உனக்கு பிரச்சனையா, நான் ஆட்டோவில் வரேன் இல்லை கேப் புக் பண்ணி வரேன், நீ வருவியா அப்படின்றாங்க. அதுக்கு உங்ககிட்ட பணம் இருக்கா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. எதையாவது சொல்லி வாய் அடிக்கிறதுக்காக பேசுறேன்னு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு செந்தில். அதுக்கப்புறம் மீனா வந்து சரி இருந்துட்டு வான்னு சொல்லிருங்க சொல்லிருங்க அப்படின்னு மனசுக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் செந்திலுக்கு காது கேட்காது இல்லையா? அப்போ செந்திலுமே எப்படி கெஸ் பண்ணாருன்னு தெரியல. சரி உனக்கு என்ன இன்னைக்கு அங்கே இருக்கணும் அவ்வளவுதானே, சரி இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்றாரு. ஏங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்க்ஸுங்க அப்படின்றாங்க. அப்போ கூட என்னை பற்றி நீ யோசிக்க மாட்டேன், நான் நீ சமைச்சு வச்சிருப்பேன்னு சாப்பிடாம வந்துட்டேன்டி அப்படின்றாங்க.
சரி இதுதான் பிரெட் இருக்குல்ல, ஜாம் இருக்கும், எடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சாவி எங்கே அப்படின்னு, வழக்கமாக வைக்கிற இடத்துல தான் இருக்கும், எடுத்து பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே ஃபோனை வச்சிடுறாங்க மீனா. இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கர ஹாப்பி மீனா, எப்படியோ சமாளிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு இந்த மாதிரி மெனக்கட்டு பேசினா பரவாயில்ல, சொந்த மாமியார் வீட்டுக்கு போகிறதுக்கே கூட செந்தில் இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு அப்படின்னு அவங்களுக்குள்ளுக்குள்ள வருத்தம் இருந்தாலும் அவருக்கு பிடிக்கலனா நமக்கு பிடிக்கக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹாப்பியாக உள்ளே போயிட்டாங்க. என்னக்கா மாமா என்ன சொன்னார் அப்படின்றாங்க. இல்லை நீங்கே வந்துருங்க அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை நான் காலையில் சீக்கிரமாக கிளம்ப வேண்டியிருக்கும், இங்கேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அங்கே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. உனக்கு ஒன்று தெரியுமா, உன் மாமா இங்கேருந்து கிளம்பும்போது ஆஃபீஸ்க்கு போடுற மாதிரி ட்ரெஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணி எடுத்துக்கிட்டாரு, இங்கே அவர் ஆஃபீஸ்க்கு போடுற மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு. அப்போது நீங்கள் எப்படிக்கா போவீங்க அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. ஏன்னா நான் என்ன சாரி தானே கட்ட போகிறேன், என்கிட்ட நிறைய சாரி இங்கே இருக்கும், இல்லாட்டினா அத்தையோடது ஏதாவது ஆட்டையை போட்டுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பயங்கரமாக பேச்சு கூத்து சிரிப்புன்னு ஜாலியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் அவங்க எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. அவங்கள பார்த்த உடனே மீனா எல்லாரும் எந்திரிச்சு நிற்கும் போது, பாப்பா மீனா எப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக சந்தோஷமாக பேசுகிறாரு பாண்டியன். நல்லா இருக்கேன் மாமா, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு. பார்த்து ஒரு நாள் தாங்க ஆகுது அப்படின்றாங்க நம்ம கோமதி. இருந்தாலும் நம்ம வீட்டு பிள்ளை இங்கே இல்லை, அதான் ஒரு ஏக்கம் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாரும் இங்கே இருந்தால் எவ்வளோ எவ்வளோ நல்லா இருக்கும் இல்லைப்பா, அவன்கிட்ட நீ சொல்ல அப்படின்றாரு பாண்டியன். ஆமாம், அவர்கிட்ட சொன்னால் மட்டும் கேட்டுருவாரு பாருங்க மாமா, நீங்கள் வேணா சொல்லுங்க, நான்லாம் சொன்னால் அவர் கேட்க மாட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்லியே கேட்க மாட்டான், நாங்கெல்லாம் சொன்னால் கேட்டுருவானா அப்படின்றாங்க கோமதி. அத்தை இப்போ இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்தீங்க, ஏன் மாமா வந்த உடனே இப்படி பேசுறீங்க அப்படின்னு கோத்து விட்டுடுறாங்க. இவ வேற அப்படின்னு சொல்லிட்டு, இருங்க நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு. கோமதி ஒரு நிமிஷம் வா உட்காரு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் செந்திலும் மீனாவும் அந்த வீட்டுக்கு குடி போனாங்க. அதுக்கப்புறம் அங்கே என்ன இருக்கு ஏது எதுவுமே தெரியல. மளிகை சாமான் அது இதுன்னு சொல்லிட்டு சரவணன் எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் கொடுத்துருக்கான். மீதி என்ன ஏதுன்னு பார்த்து கொடுத்துட்டு அப்புறம் வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள் எல்லாம் கொஞ்சம் வாங்கி கொடுத்துடலாம், நாளைக்கு காலையிலே நம்ம ரெண்டு பேரும் கடைக்கு போவோம், மீனா உன்னால் ஒரு 2 நிமிஷம் பர்மிஷன் போட முடியுமாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ மாமா அதெல்லாம் எதுக்கு, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு நம்ம பழனிக்கு ஒரு மாதிரியா இருக்குது. சுகன்யா வேற பழனியை முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கல்ல அவங்க பிள்ளைன்னா எவ்வளோ யோசிக்கிறாங்கன்னு, வீட்டில் இருக்க மாட்டேன்னு தூக்கி எறிஞ்சிட்டு போனவனை பற்றி கூட இவ்வளோ யோசிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிக்னல்லே பேசிட்டு இருக்காங்க. அது பழனிக்கு நல்லாவே புரியுது. இருந்தாலும் இங்கே எதுவும் பேச முடியாது இல்லையா, ஏன் தான் மச்சான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காரோ தெரியல, சுகன்யா வந்து என்ன நினைப்பா அப்படிங்கிற மாதிரி சுகன்யா மைண்ட்ல இருந்து பழனி கொஞ்சம் கொஞ்சமா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிறது தான். பாண்டியனுமே அந்த மாதிரி தான் பண்றாரு. கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு. சுத்தி நடக்கிறது, சுத்தி யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி யோசிச்சு பேசவே மாட்டேங்கிறாரு. இப்போ மீனா இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் பார்த்துக்கிறோம், அப்பாவும் அம்மாவும் கூட ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின்லாம் வாங்கி தரேன்னு சொன்னாங்க, நாங்கள் தான் வேண்டாம்னு சொல்லிட்டோம் மாமா அப்படின்னு. சரிப்பா வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் ஏதாவது அத்தியாவசியமாக தேவைப்படும்ல, பெட் இந்த மாதிரி, அதெல்லாம் நான் வாங்கி தரேனே அப்படின்றாங்க. ஐயோ இல்லை மாமா, நான் தான் சொன்னேன்ல இன்னும் ஒரு மாதம் அதிகபட்சம், அதுக்கப்புறம் நாங்கள் இங்கேயே வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நடத்த விட மாட்டான்ப்பா. சரி அவன் இன்னும் ஆஃபீஸ்லேருந்து வரலையா என்ன, என்ன துரைக்கு நைட் டியூட்டி போட்டாங்களா, கவர்மெண்ட் ஆஃபீஸில் இதெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. இல்லை மாமா அவர் குவார்டர்ஸ் போயிட்டாரு அப்படின்னு. நீ மட்டும் மாமா வந்த அப்படின்னு கேட்குறாங்க.
நான் ஈவினிங் ஆஃபீஸ் முடிச்சுட்டு நேராக இங்கே வந்தேன். அத்தை வடை சுட சுட சுட்டு கொடுத்தாங்க, சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா அதுக்கப்புறம் ராஜியும் அரசியும் நான் இங்கேயே இருக்கணும்னு கேட்டுக்கிட்டாங்க. அவர்கிட்ட சொல்லிட்டு நான் இங்கேயே தங்கிட்டேன் மாமா அப்படின்றாங்க. அப்படியா, சரிப்பா, நீங்கள் வேணால் உங்கள் ரூமில் இருந்துக்கோங்க, நாங்கள் இங்கே வெளியே படுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, நீங்களும் கதிரோட ரூமில் படுத்துக்கோங்க, நான் இவங்க பிள்ளைங்க கூட படுத்துக்கிறேன் அப்படின்னு கோமதி சொல்ல, நிஜமாவா அத்தை அப்படின்னு மீனா பயங்கர ஹாப்பியாக ஓடி வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப தான் அப்படின்ட்டு நம்ம சுகன்யா வர கடுப்பாயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். மயிலுக்கும் அவங்க கூட எல்லாம் ஜாலியாக இருக்கணும்னு ஆசையாக இருக்குது. அவங்க யாருமே அவங்க கூட மிங்கிள் ஆக மாட்டாங்க. மயிலு கூட மயிலுமே யாரு கூடயும் ஹானஸ்ட்டாக இருக்கல. ஹானஸ்ட்டாக இருக்கலைங்கிறது தான் இங்கே ஃபஸ்ட்டு ரீசனே. மற்றபடி எல்லாமே வேறு தான். அவங்க நேர்மையாக எல்லாருக்கிட்டையும் சகஜமாக பழகுனாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையானது எல்லாமே முழுசாக கிடைக்கும். பட் அவங்க வந்து ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணலாம், ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ண முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருக்கிறதுனாலையும் நிறைய ரகசியங்கள் வந்து ராஜீவ் கதிரோட கல்யாணத்தை பற்றியோ இருக்கட்டும், இன்னும் நிறைய வீட்டில் நடக்கிற எல்லா விஷயங்களுமே ராஜி மீனா கோமதி கிட்ட மிங்கிள் ஆகிற அளவுக்கு மயில் வந்து எப்போவுமே மிங்கிள் ஆக மாட்டாங்க. அவங்களுக்கு நிறைய சூதுவாது தெரியறதில்ல, எந்த இடத்துல எதை பேசணும்னு தெரியறதில்ல அப்படிங்கிறதுனால அவங்க கிட்ட ஷேர் பண்ணுறதில்ல. முக்கியமாக பாண்டியனுக்கு ஏதாவது தெரியாமல் ஒரு விஷயத்தை இவங்க பண்ணுறாங்க அப்படின்னா அதை மயிலை கூட சேர்த்துக்கிட்டோம்னா மாமாக்கு தெரியாமல் பண்ணுறது தப்பு இல்லையான்னு நல்லவங்க மாதிரியே நடிப்பாங்க. ஆனால் ஊரில் இருக்கிற பொய் எல்லாத்தையும் அவங்க வாய்க்குள்ளே தான் வச்சுருப்பாங்கங்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் பொய் தான் அதிகமாக பேசுவாங்க. பட் இந்த மாதிரி இடத்துல மட்டும் போட்டு கொடுக்குற மாதிரி பேசிட்டு அவங்க நல்லவங்களாக பார்ப்பாங்க. அதனால தான் அவங்க கூட மிங்கிளாகாமே போயிட்டாங்க இவங்க ஆரம்பத்துல இருந்தே. அது வந்து மயிலுக்கு புரியல. அவங்க எல்லாரும் ஒன்றா ஆயிடுறாங்க, என்ன மட்டும் தனியாக விட்டுடுறாங்க அப்படிங்கிற மாதிரி. இவர் கூட ரூம்ல திட்டு வாங்குறதுக்கு அவங்க கூட தூங்கலாம் போல அப்படின்னு கேட்டு, அத்தை நானும் உங்க கூடவே படுத்துக்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கோமதிக்கு ஒரு விஷயம் தோணுது. அதாவது ஏற்கனவே சரவணனுக்கும் மயிலுக்கும் சரியா செட் ஆகவே மாட்டேங்குது, ஏதாவது ஒரு சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால பேசாம நம்ம அவளை அங்கேயே அந்த ரூம்லேயே விட்டுடலாம், அவங்க சமாதானம் ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு, இல்லைம்மா அங்கே ரூமில் இடம் இல்லை, 2 பேர் கீழே படுத்துக்கலாம், 2 பேர் மேலே படுத்துக்கலாம், அவ்வளவுதான், அங்கே அதுக்கு மேலே இடம் இல்லை, நீ உன் ரூம்லேயே படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. எனக்கும் உங்கள் கூட எல்லாம் இருக்கணும்னு ஆசை இருக்கும்ல அப்படின்றாங்க. அப்போது நம்ம சுகன்யா இருந்துட்டு, ஆமாம் நானும் உங்கள் கூடவே இருக்கேனே அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னா நம்ம எல்லாருமா சேர்ந்து ஹாலில் படுத்துக்கலாமா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. என்ன விளையாடுறியா, பொம்பளை பிள்ளைங்க நீங்கள்லாம் ஹாலில் படுத்துக்கிட்டு நாங்கள் ரூமில் படுத்துக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகிறாரு. சரி எல்லாருமே ஹாலில் படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்களெல்லாம் ஒரு பக்கமும் பெண்களெல்லாம் ஒரு பக்கமும் படுத்துக்கிட்டு செம்ம ஜாலியாக அந்த பழைய காலத்தில் இருப்பாங்களா அது மாதிரி படுத்துக்கிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு செம்ம மொமெண்ட்டாக இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம மீனா கண் கலங்கும் போது எல்லாருமே நோட் பண்ணிடுறாங்க. முக்கியமாக ராஜி தான் ஃபர்ஸ்ட் நோட் பண்ணி, ஏன்க்கா கண் கலங்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது அழுகிறாளா அப்படின்னு கோமதி எந்திரிச்சு ஒரு ஒருத்தராக எந்திரிச்சு பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. மயிலுக்கும் சுகன்யாவுக்கும் காண்டாகுது. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு, பார்த்தல என்னம்மா பில்டப் என்னம்மா சீனு அப்படின்ற மாதிரி, எப்படியாவது திரும்ப இங்கே வந்துடணும்னு நினைக்கிறா போல இருக்கு அப்படின்னு சுகன்யா சொல்ல, ஆமாம் அவளுக்கு இங்கே இருந்தால் தானே சொத்து கிடைக்கும், கோட்ரஸ்க்கு போயிட்டா ஒருவேளை மாமா அந்த கடையை என் புருஷன் பேரில் எழுதி வச்சிருவாருன்னு பயமா இருக்கும் போல இருக்கு அப்படின்ட்டு. அப்போ நம்ம சுகன்யா கேட்குறாங்க, அது என்ன உன் புருஷனுக்கு எழுதி வச்சிருவாங்களான்னு கேட்குறேன். என் புருஷனும் அந்த கடையில் தானே வேலை பார்க்குறாரு, அவருக்கும் ஏதாவது ஷேர் இருக்கணும்ல, வேணா ரெண்டு பேருக்கும் பாண்டியனை பிரித்து கொடுப்பாரு போல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது எப்படி, பிள்ளைங்களுக்கு தான் சொத்து பிரித்து கொடுப்பாங்க, பிள்ளைங்களுக்கு தான் சொத்தெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்கு, அவரு மச்சன் தானே அப்படின்றாங்க. சரி சரி நீ தெளிவாக தான் இருக்க அப்படின்னு சுகன்யாவுக்கு செம்ம கோவம் வருது. எதுவுமே இல்லாத ஒரு பிச்சைக்கார மாதிரி இங்கே இருக்கோமே அப்படின்ட்டு அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு. மயிலு கூட அந்த மாதிரி பேசுறாங்களேன்ட்டு, மயிலு பேசலனா தான் ஆச்சரியம் அப்படிங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா மீனா எதுக்கு அழுவுறேன்னு கேட்டப்போ ஒன்றும் இல்லை, எல்லாரும் இங்கேயே இருந்திருந்தா நல்லா ஜாலியாக இருந்திருக்கும், ஆனால் என்னை வந்து அங்கே கூட்டிகிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போது பரவாயில்ல, நீ தான் சொன்னல சீக்கிரமாகவே இங்கே வந்துருவோம் அப்படின்னு, வரதானே போகிறீங்க அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நான் வேணா செந்தில் கிட்ட பேசட்டுமா அப்படின்னு பழனி கேட்குறாரு. இல்லை சித்தப்பா வேண்டாம், அவர் ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் இருக்காரு, அவர் அப்படியே இருக்கட்டும், என்னைக்கு அவருக்கு புரியுதோ அன்னைக்கு பார்க்கலாம், அப்படி இல்லாட்டினா என்னோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு நேராக கிளம்பி நான் இங்கே வந்துடுவேன், அவர் வேணா தனியாக அங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு முடிவுங்கிறது தான். மீனாவோட மைண்ட் செட் டோட்டலாகவே இங்கே இருக்கணும்னு தான் ஆசையாக இருக்குது, அங்கே இருக்கிறதுக்கு பிடிக்கல. அங்கே இருக்கிற சுச்சுவேஷனை மோசமாக்குனா நம்ம நம்ம வீட்டிலே இருந்திருக்கலாம் அப்படின்னு செந்தில் யோசிக்கணுங்கிறதுக்காக தான் மீனா வேணும்னே செந்திலை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் செந்திலுக்கு அது புரிஞ்சாலும் புரியாத மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமாக மீனாவோட மனசை மாற்றணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காருங்கிறது தான். ஒரு வழியாக மீனா சமாதானம் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச சின்ன வயசில் கேட்டு கற்றுக்கிட்ட ஒரு சில கதைகள், ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு ஸ்டோரி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ஜாலியாக எல்லாரும் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியன் மட்டும் ரொம்ப சூப்பராக ஒரு கதை சொல்கிறாரு. அந்த கதையை கேட்டு எல்லாருமே பாண்டியனை கன்னத்தில் கையை வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா எல்லாரும் எந்திரிச்சு உட்காந்து கேட்குறீங்க, அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கா என்ன கதை அப்படின்றாங்க. அப்போது ஏமாம்மா நான் தெரியாம தான் கேட்குறேன், நீங்கள் கதையே கேட்டது இல்லையா, யாரும் உங்களுக்கு கதையே சொன்னது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஏன்பா மயிலு கேட்குற அப்படின்றாங்க. மயிலு தான் அந்த கேள்வியை கேட்குறாங்க அதுக்கு. அப்போ பாண்டியன் இருந்துட்டு ஏன்பா அப்படி கேட்குறேன்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ மயில் இருந்துட்டு இல்லை இந்த ஸ்டோரி எல்லாம் ரொம்ப போர் அடிக்குது அப்படின்றாங்க, இதெல்லாம் ஸ்டோரி மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க, நம்ப முடியாத விஷயங்களா இருக்குன்ற மாதிரிலாம். ஸோ நம்ம கோமதிக்கு புரியுது, ஏற்கனவே இந்த ஸ்டோரி எல்லாம் தெரியும் இல்லையா அவங்களுக்கு, ஒரு மாதிரி சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே மயிலு நக்கலாக சிரிச்சுட்டு என்னத்த இன்னமும் நிஜமான கதையை சொன்ன மாதிரி கண் கலங்கிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அடியே கூறு கெட்டவளே உனக்கு என்னடி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, எங்க வருத்தப்படாதீங்க விடுங்க, அந்த நிலைமையெல்லாம் மாறிடுச்சுல அப்படின்னு சொல்றாங்க. அத்தை என்ன சொல்றீங்க அப்படின்ட்டு ராஜி கேட்குறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு இது மாமாவோட கதை அப்படின்னு மீனா சொல்றாங்க. அப்போதான் பாண்டியன் மீனாவை ஆச்சரியமா பாக்குறாங்க. மீனாவுக்கு இது எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி, என்னப்பா சொல்ற உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் தெரியாது மாமா, உங்களுக்கு சின்ன வயசுல இருந்து சொந்த பந்தமே இல்லாம வளர்ந்துருக்கிறீங்க, அப்பா அம்மான்னு உங்களுக்குன்னு யாருமே இல்லாத ஒரு நிலைமையில எதிர்த்த வீட்டில் இருக்கிற அவங்க கிட்ட வந்து சேர்ந்துருக்கிறீங்க, அங்கே அத்தையை பிடிச்சி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. ஆனால் அத்தையை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த வீட்டில் ரொம்ப ரொம்ப நெருக்கமாகவும் அந்த வீட்டோட பிள்ளை மாதிரி வளர்ந்துருக்கிறீங்க. அதனால தான் அவங்களால நீங்கள் அத்தையை கல்யாணம் பண்ணிக்கிட்டதை தாங்கிக்க முடியல. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் நீங்கள் ரெண்டு பேரும் சேரணும்னு அந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் நினச்சி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ பெரிய குடும்பம் கிடச்சிருக்கும். அந்த மாதிரி எண்ணத்தோட தான் அத்தை கூட பழகிருப்பீங்க அப்படிங்கிறதும் எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த விஷயமெல்லாம் நீங்கள் சொன்ன ஸ்டோரி மூலமாக தெரியுது. எல்லாருக்குமே இது தெரியும். பட் உங்கள் ஸ்டோரி எனக்கு தெரியுங்கிறதுனால எனக்கு மட்டும் ரொம்ப சென்டிமெண்ட்டாக புரிஞ்சிச்சு அப்படின்றாங்க. உடனே நம்ம கோமதி மீனாவை ஹக் பண்ணிக்கிறாங்க. என்னாச்சு அத்தை அப்படின்ட்டு. அந்த நேரத்தில் மாமா கூட நான் இருந்தேன், நான் மட்டும் கிடையாது பழனி இருந்தான் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டு பழனியை தலையில தடவி கொடுத்து சொல்கிறாங்க. என்னது அப்பவே உங்க கூட இருந்தாரா அப்படின்ட்டு நம்ம சுகன்யா கேட்குறாங்க. அட ஆமாப்பான்றேன் அப்படின்றாரு பாண்டியன். என்ன சொல்றீங்க அப்படின்ட்டு சுகன்யா என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறாங்க. அதான் சொன்னேனேப்பா கதையில அப்படின்னு. நீங்க சொன்ன கதையில என் புருஷனை பத்தி எங்க சொன்னீங்க, உங்க 3 பிள்ளைங்களை பத்தி தானே சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லப்பா நிஜமாவே எனக்கு மூத்த பிள்ளை பழனி தான் அப்படின்றாங்க. சும்மா விடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க சுகன்யா. அப்படின்னா அப்படின்றாங்க கோமதி. இல்ல சும்மா ரீல் சுத்தாதீங்கன்னு சொன்னேன் அப்படின்றாங்க. ஏன்பா என்னைய பார்த்தா ரீல் சுத்துற மாதிரியா தெரியுது? எனக்கு நிஜமாவே மூத்த பிள்ளை பழனி தான். இந்த வீட்டை எனக்கு அடுத்து அவன் தான் கட்டி காப்பாற்ற போறான் அப்படின்னு சொல்றாங்க. அங்க கூட அவருக்கு வேலை தானா, வேற எதுவும் பெனிஃபிட் கிடையாதா அப்படின்னு சுகன்யா கேட்குறாங்க. சுகன்யா உனக்கு என்னதான் பிரச்சனை, அவர் என்ன சொல்றாரு, எவ்வளோ ஃபீலிங்ல இருக்காரு, நீ என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. விடுடா அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டப்போ எனக்கு யாருமே சப்போர்ட் இல்லை, என் சைடில் யாருமே கிடையாது. கோமதி சைடில் இருக்கிறவங்க எல்லாரும் எங்கள் ரெண்டு பேரையும் வெட்டணும் கொல்லணும்னு சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி நேரத்தில் அக்கா தான் முக்கியம்னு பழனி அக்கா கூடவே வந்தான். அவன் தான் இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு பிள்ளை மாதிரி எல்லாமாவும் என் கூட இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியலையே, அது எப்படி பிள்ளை மாதிரிங்கிறீங்க எல்லாமாவுமே அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க சுகன்யா. அப்போது நம்ம பாண்டியன் சொல்கிறாரு, இங்கே பாருப்பா, நான் ஆரம்பத்தில் தொழில் எதுவும் தெரியாமல் தான் இருந்தேன். சின்னதாக ஒரு மளிகை கடை, அதாவது பொட்டி கடை மாதிரி ஆரம்பித்து அந்த நேரத்துல இருந்து இப்போ வரைக்கும் என் கூட பழனி இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா அப்படின்ட்டு சுகன்யா ஆச்சரியமாக கேட்குறாங்க. அவனுக்கு என்ன கோமதி, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறப்போ அவனுக்கு ஒரு 10 இல்லை 12 வயசு இருந்திருக்குமா அப்படின்றாங்க. இருந்திருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓ அப்படியா அப்படின்னு சுகன்யா நக்கலாக கேட்குறாங்க. நீ என்ன நம்பாத மாதிரியே பேசிட்டு இருக்க அப்படின்ட்டு. அவங்க நம்மளதான் போல இருக்க அத்தை அப்படின்றாங்க மீனா. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும், இந்த கதையெல்லாம் தெரிஞ்ச மாதிரியே கேட்டுக்கிட்டு இருந்த அப்படின்ட்டு அவரோட கதை தான் நீ எப்படி சொன்ன அப்படின்னு சுகன்யா கேட்குறாங்க. இப்போ அதுக்கு உங்களுக்கு விளக்கம் வேணுமா இல்லை உங்க புருஷனை பத்தி தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு என் புருஷனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்றாங்க சுகன்யா. அப்போ பாண்டியன் அவரோட ஸ்டோரியை கண்டினியூ பண்றாரு. அதாவது நான் ஆரம்பத்துல இருந்து சொன்னேன், எனக்கு எப்பவுமே பழனி என்னோட இன்னொரு கை மாதிரி, எனக்கு மூணாவது கையாக தான் அவன் இருப்பான். நான் இருக்க வேண்டிய இடத்துல அவன் இருந்தா எல்லாமே சரியா இருக்கும். ஏதாவது ஒரு வகையில அவன் பொறுப்பா நடந்துப்பான். அவன்கிட்ட அந்த கடையை தூக்கி கொடுத்துடலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா எங்க அவன் பொறுப்பு சின்சியாரிட்டி எல்லாம் காமிக்கவே மாட்டேங்கிறானே அப்படின்றாங்க.
சும்மா ரீல் சுற்றிட்டு இருக்கீங்க, நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேன், இது எல்லாமே பொய் அப்படின்றாங்க சுகன்யா. ஏய் எந்திரிச்சு உள்ளே போடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அத்தாச்சி வெடுக்குன்னு பேசுகிறீங்க அப்படின்னு. இவ்வளோ நேரம் நீ எப்படி பேசிக்கிட்டு இருந்த, ஒரு மனுஷன் ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு, எந்திரிச்சு போ உள்ள அப்படின்னுறாங்க. சுகன்யாவும் கடுப்பாகி எந்திரிச்சு உள்ளே போயிடுறாங்க. ஏண்டா பழனி, நான் என்னடா ரீல் சுற்றுறேனடா, ஏன்டா அந்த பிள்ளை அப்படி பேசுது அப்படின்ட்டு. அவளாக பேசலை, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அவளை பேச வைக்கிறாங்க அப்படின்றாங்க நம்ம பழனி. என்னடா சொல்கிற அப்படின்ட்டு. என்னை எப்படியாவது பிரித்து கூட்டிகிட்டு வர சொல்லி எங்கள் அண்ணனுங்க அவகிட்ட டீல் பேசியிருக்கிறாங்க. இந்த வீட்டில் நான் இருக்கக்கூடாதான், அவங்க கூட நான் போய் இருந்தேன்னா அவங்க எனக்காக ஒரு மளிகை கடை வச்சு தருவாங்களாம், அந்த மளிகை கடையை வச்சுக்கிட்டு நான் என் பொழப்ப பார்க்க வேணாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு பாண்டியன் ஒரு மாதிரி திரு திருன்னு முழிக்கிறாரு. என்னாச்சு மச்சான், ஏன் அப்படி ஒரு மாதிரி ஆயிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் கவலைப்படாதீங்க, நான்லாம் என்ன நடந்தாலும் இந்த வீட்டை விட்டோ உங்களை விட்டோ போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரம் நம்ம பாண்டியன் ரகசியமாக ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை வந்து யாருக்கிட்டையோ இன்னும் கோமதி கிட்ட கூட சொல்லலை அப்படிங்கிறது தான். அந்த ஸ்டோரியை அவர் கண்டினியூவாக சொல்லியிருந்தாருனாவோ இல்லை அது வரைக்கும் அவங்க எல்லாரும் பொறுமையாக இருந்திருந்தாங்கனாவோ அந்த விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, சின்ன வயசுலேருந்து நீங்கள் எல்லாரும் யாரோ ஒருத்தவங்க மூலமாக கதையை காதால கேட்டிருப்பீங்க, யாராவது உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, பாட்டி, அத்தை, மாமா யாரோ ஒருத்தவங்க. ஆனால் எனக்கு அந்த மாதிரி தான் யாருமே இருந்தது இல்லையே. எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து நான் தனியாக தான் இருக்கேன், எனக்குன்னு யாருமே இல்லைங்கிற ஒரு ஏக்கத்தோட தான் வளர்ந்துருக்கிறேன். எனக்கு யாரும் ஸ்டோரி சொல்லியிருப்பாங்க, அதான் என்னோட அனுபவத்தை நான் கதையாக சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கதையோட கிளைமேக்ஸ் என்ன மாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. பாண்டியன் சிரிச்சுட்டே எந்திரிச்சு கிளம்பிடுறாரு. அத்தை நீங்களாச்சும் சொல்லுங்களேன் அப்படின்றாங்க. அதை என் 5 பிள்ளைங்களும் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு. இப்போதான் பழனி சித்தப்பா மொத பிள்ளைன்னு சொன்னீங்க அப்படின்ட்டு ராஜி கேட்குறாங்க. உடனே கோமதி மண்டையில செல்லமாக கொட்டிட்டு, ஆமாடி எப்படி பார்த்தாலும் அவன் என்னோட முத பிள்ளை தான் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. அத்தை நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லவா அப்படின்ட்டு. என்ன சொல்ல போற அப்படின்னு கேட்குறாங்க. மயிலக்கா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சிக்னல் கொடுக்குறாங்க ராஜிக்கு. அதனால சரி ஓகே அப்படின்னா அவங்க சொல்றதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. நான் இருக்கேன்னு தானே சொல்ல வேண்டாம்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், சேச்சே அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சமாளிக்கிறாங்க. நல்லாவே தெரியுது நீங்கள் சமாளிக்கிறீங்கன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் தெரியுதுல்ல, அப்புறம் என்ன எந்திரிச்சு போக வேண்டியது தானே அப்படின்னு மீனா சொல்ல நம்ம மயில் வந்து எந்திரிச்சிடுறாங்க டக்குன்னு. அக்கா நான் விளையாட்டுக்கு சொன்னேன், இங்கே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அரிசியுமே அண்ணி நீங்களும் இங்கே இருங்க, எல்லாரும் எந்திரிச்சு போயிட்டா அப்படி, இந்தோ அப்பா போயிட்டாரு மாமா போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதான் நான் இருக்கேன் அரிசிமா, நம்ம பேசலாம், அவ போகட்டும் போய் படுக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. போ அப்படின்னு கண்ணுலேயே மிரட்டுறாரு. அதுக்கப்புறம் மயில் போயிடுறாங்க ரூம்க்கு. எல்லாரும் என்ன இப்படி அவமானப்படுத்துறீங்களா, திருப்பி நான் அவமானப்படுத்த ஆரம்பிச்சேனாவோ இந்த வீட்டில் கலகம் மூட்ட ஆரம்பிச்சேனாவோ நீங்கள் யாரும் தாங்க மாட்டீங்க அப்படின்னு மைண்டுக்குள்ளேயே ஏதோ ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு டம்மி வில்லி அப்படின்னு தான் சொல்லணும் மயில. இங்கே நம்ம சுகன்யா உள்ளக்குள்ள ரூம்குள்ளே போயிட்டு பயங்கர கடுப்பில் இருக்காங்க. எல்லாரும் முன்னாடியும் வெளி உள்ளே போ அப்படின்னு அத்தாச்சி சொல்கிறாங்க. ஒரு வார்த்தை ஏன் அப்படி சொல்கிறீங்க, அவங்க இருக்கட்டும்னு இவர் சொல்லவே இல்லை அப்படின்னு பழனி மேலே கோவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு வகையில் சுகன்யாவும் மயிலும் மேட்ச் ஆகுறாங்க. அதே போல் நம்ம சரவணனும் பழனியும் ஒரே மாதிரி இருக்காங்க. பொண்டாட்டி விஷயத்தில் பெருசாக கேர் பண்ணிக்க மாட்றாங்க அப்படிங்கிறது தான். இப்போது நம்ம பாண்டியன் பார்த்தீங்கன்னா வராரு. உள்ளே போனவர் கொஞ்ச நேரத்தில் வராரு. ஏன்பா மீனா, செந்திலுக்கு ஃபோன் பண்ணியா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா தனியாக இருப்பான், சாப்பிட்டானா இல்லையான்னு அப்படின்றாங்க. அவராவது சாப்பிடாம தூங்குறதாவது கடையில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்ருவாரு மாமா அப்படின்றாங்க. அவருக்கு நிறைய கடன் வாங்குற பழக்கம் வந்துருச்சு மாமா, அதான் என்னோட வேதனையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இப்போ பழனி எப்படா போவாருன்னு கோமதி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா ராஜி ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சரி கோமதி, என்னால் இங்கே படுக்க முடியல, நீங்கள் ஜாலியாக பேசிட்டு இருங்க, நான் போய் தூங்குறேன். என்ன பழனி, உனக்கு நாளைக்கு கடையில் வேலை இருக்குது தெரியாதா, என்ன ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு. அதெல்லாம் விடிய விடிய முழிச்சிட்டு இருந்தாலும் கடைக்கு கரெக்டாக வந்துருவோம் மச்சான் அப்படின்றாங்க பழனி. அப்போது நம்ம சரவணனும் சரிங்கப்பா நாங்கள் தூங்குறோம், நீங்கள் போய் படுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிடா அப்படின்ட்டு அவரு உள்ளே போயிடுறாரு. இப்போ ராஜி சொல்கிறாங்க, அத்தை நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னேன்ல அப்படின்றாங்க. என்னது அது அப்படின்ட்டு கோமதி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, மாமா சொன்ன மாதிரி நிஜமாவே பழனி சித்தப்பாவுக்கு அந்த கடையை கொடுத்துருவாங்களா மாமா அப்படின்னு கேட்குறாங்க. சரவணன் ஒரு மாதிரி தலை குனிஞ்சு உட்காந்துட்டு இருக்காரு. மாமா நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்கல அப்படின்னு ராஜி ஒரு வார்த்தை கேட்குறாங்க. அப்போது நம்ம கோமதி சொல்கிறாங்க, அதே எப்படி செந்தில் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டான், அதே மாதிரி கதிரும் அவனோட சொந்த முயற்சியில் என்னதான் பணம் கொடுத்தாலும் அவனோட சொந்த ஐடியா அது, ட்ராவல்ஸ் ஆரம்பித்து அவனும் நல்லபடியாக அவனோட பிஸ்னஸை ரன் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் சரவணன் இருந்த வேலையையும் விட்டுட்டு அப்பாவுக்கு துணையாக இருக்கணுமே அப்படின்னு வந்துட்டான். சரவணனுக்கு ஏதாவது அவனுக்கு தெரிஞ்ச தொழில் அந்த மரப்பற்ற வேலை தானே, அது சம்மந்தமாக ஏதாவது ஒரு வேலையை அவனுக்கு வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் பழனிக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கணும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. மாமா ஏதாவது ஐடியாவில் இருக்காரோ அப்படின்னு கேட்குறாங்க நம்ம மீனா. அதெல்லாம் எனக்கு தெரியாதுடி, நான் என்ன அவ்வளோ ஷார்ப்பாக என்ன அப்படின்றாங்க. உங்களை விட ஷார்ப்லாம் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரவணனுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. கண்டிப்பாக நியாயப்படி அந்த கடை பழனி மாமாவுக்கு தான் வரணும், எதுக்காகவும் யாருக்காகவும் அந்த கடையை பிரிச்சிடக்கூடாது, அது அப்பாவுக்கு அடுத்து பழனி மாமா தான் ரன் பண்ணணும். அப்பாவோட மனசுல என்ன இருக்கு அப்படிங்கிறத சரவணன் புரிஞ்சுக்கிட்டாரு. தனக்கு அடுத்து அந்த குடும்பத்தை கட்டி காக்கிற பொறுப்பு பழனிக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால பழனி தான் அந்த கடையை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல அவர் ஸ்ட்ராங்கா நிற்க ஆரம்பிச்சிட்டாருங்கிறது தான். சரி நானும் போய் படுக்கிறேன் அப்படின்னு உள்ள போறாரு. இனிமே அந்த கடையை பத்தி எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு மயிலுக்கிட்ட சொல்லிடுறாரு. ஏன் பேசக்கூடாதுன்னு மயிலு கேட்கும்போது, ஆமா நீ எதுவும் பேசக்கூடாது, அந்த கடையை எனக்கு அதாவது எங்க அப்பாவுக்கு அடுத்து அந்த கடையை எங்க மாமாவுக்கு தான் கொடுக்கறதா அவர் மைண்ட்ல இருக்குதுன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டல அப்படின்னு. எல்லாம் நல்லா தெரிஞ்சுது, அப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்றாங்க. நான் என்னவோ பண்ணிட்டு போறேன், நான் யாருக்காக சம்பாதிச்சு வைக்கணும், நான் யாருக்காக வாழணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் நான் இல்லையா அப்படின்ட்டு, நான் நமக்கு பிறக்க போற குழந்தை அப்படின்லாம் சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாங்க. ஆமா நீயும் உனக்கு பிறக்க போற குழந்தைக்கும் நான் எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க.
அசிங்கமாக பேசாதீங்க மாமா அப்படின்ட்டு. நான் அசிங்கமாக பேசுகிறேனா? உனக்கு அசிங்கமாக இல்லை இப்படியெல்லாம் என்கிட்ட பேசுறதுக்கு அப்படின்றாங்க. புருஷன்கிட்ட பேசக்கூடிய வார்த்தைகளை தானே பேசினேன் அப்படின்றாங்க. உனக்கும் எனக்குமே சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறேன், அப்புறம் உனக்கு பொறுக்க போகிற பிள்ளைக்கு நான் எப்படி சம்மந்தமாக இருப்பேன் அப்படின்னு கேட்குறாங்க. மாமா அப்படின்றாங்க. ஹேய், சீக்கிரமாகவே உனக்கு என்ன முடிவு கட்டணுமோ அந்த முடிவை கட்டியே தீர்வண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுவீங்க அப்படின்ட்டு. டிவோர்ஸ் தான், வேற என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு திரும்பி படுத்துக்கிறாரு. மயிலை கூப்பிட கூப்பிட அவங்க காதுல விழுகாத மாதிரியே இருந்துடுறாங்க. மயிலை டிவோர்ஸ் பண்ணிடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு நம்ம சரவணன் வந்துட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப ரொம்ப சீட்டராக இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. எல்லா இடத்துலையுமே கலகம் மூட்டுறதுக்கு தான் பார்க்குறாங்க, அங்கே இருக்கிற சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கு தான் பார்க்குறாங்க. இந்த வீட்டோட நிம்மதியவே மயிலு தான் வந்து கெடுக்க போகிறாங்க அப்படின்னு அவருக்கு அடிக்கடி தோணிக்கிட்டே இருக்கு. இந்த பக்கம் நம்ம பழனி உள்ளே போகிறாரு. உள்ளே போகும்போது சுகன்யா பயங்கரமாக கோவப்பட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி, நம்மளும் இந்த ரூமில் போய் படுத்துக்கலாம், நம்ம பிளான் பண்ணபடியே அப்படின்ட்டு 4 லேடிஸ், அதாவது மீனா, அரசி, ராஜி, அப்புறம் கோமதி, 4 பேரும் இந்த ரூமில் போய் படுத்துக்கிறாங்க. இப்போ கதிர் வந்துட்டு கதவை தட்டுறாரு. அப்போ கோமதி போய் திறக்கிறாங்க. ஏண்டா இவ்வளோ லேட்டு, சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன எல்லாரும் இந்த ரூமில் இருக்கீங்களா அப்படின்னு. ஆமாடா, எங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சுது, உங்கள் ரூமில் நீ போய் படுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா இருக்கார் போல இருக்கு அப்படின்றாங்க. நீங்கள் 2 பேரும் அங்கே படுத்துக்கோங்கன்னு. ஆஹா, அதெல்லாம் செட் ஆகாது, நான் இங்கேயே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய், அவர் ஏதாவது தப்பாக நினச்சி பாருடா, நீ போய் அங்கே படு அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி கோமதி அனுப்புகிறாங்க. அப்புறம் கதிர் அங்கே உள்ளே போகிறாரு. வாடா படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. பாண்டியன் குரட்டை விடுவாருன்னு நல்லாவே தெரியும் நம்ம கதிருக்கு. அதனால அப்பா நான் கீழே படுத்துக்கிறேன், நீங்கள் கட்டிலில் படுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு, என்னால் தரையில் படுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு அவரும் படுத்து தூங்கிடுறாரு. கொரட்டை விட்டுக்கிட்டே இருக்காரு. கதிர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தூங்குறாரு. அதுக்கப்புறம் போர்வையை எடுத்து கதிர் மேலே போத்தி விட்டுட்டு அவரு போர்வை இல்லாமல் தூங்குறாரு அப்படிங்கிறது தான். ஸோ என்ன இருந்தாலும் பிள்ளைங்க மேலே அவருக்கு எவ்வளோ பாசம் இருக்குது அப்படிங்கிறத அடிக்கடி ப்ரூஃப் பண்ணிகிட்டே தான் இருக்காரு. கதிர் தூங்கலை, அரைகுறையாக தான் தூங்கிட்டு இருந்தாரு. போர்வை போத்துனதையும் அவர் நோட் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு அவரோட பாசத்தை நினச்சி அப்படிங்கிறது தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பழனியை நம்ம சுகன்யா வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது அந்த கடையை உங்கள் பேருக்கு எழுதி வைக்கிறதா தான் அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. அதுக்கெல்லாம் மயங்கி தயவு செஞ்சு உங்கள் அண்ணனுங்க உங்களுக்கு கடை வச்சு கொடுக்குறேங்கிறத வேண்டான்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பாண்டியன் பழனிக்கோ இல்லை குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கோ யாருக்கும் தெரியாமல் ஒரு பிளான்ல இருக்காரு. அதாவது தனியாக பணம் சேர்த்திக்கிட்டு இருக்காரு. பழனியோட மாசத்துக்கு இவ்வளோ சம்பளம் அப்படின்னு கணக்கு போட்டு பிள்ளைங்களோட சம்பளத்தெல்லாம் எப்படி எடுத்து வச்சிருக்காரோ அது மாதிரி பழனிக்காகவும் அமௌண்ட் எடுத்து வச்சிருக்காரு. அவர் ஆரம்ப காலத்திலேருந்து இப்போ வரைக்கும் பாண்டியன் கூட இருந்ததுல அவர் என்னெல்லாம் பண்ணாரோ அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு அமௌண்ட்டு, அவரோட பெரிய அமௌண்ட் வந்து சேஃப்டியாக இருக்குது அப்படிங்கிறது தான். இது வந்து கோமதிக்கே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பராக ஒரு பிளான் போட்டு வச்சிருக்காரு. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா பிள்ளைங்கள்லாம் பெருசாயிட்டு இந்த அப்பாவோட சொத்து பிள்ளைங்களுக்குன்னு கணக்கு போடும்போது அவருக்கு பழனி எதுவுமே இல்லாமல் நிற்பானே அப்படின்னு யோசிச்சுட்டு தான் இந்த பிளான் பண்ணி வச்சிருக்காரு. பழனிக்கு ஒரு கடை வச்சு கொடுக்கணும், ஒரு தொழில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து பழனிக்கே தெரியாது அப்படிங்கிறது தான். ஆனாலும் பாண்டியனை இப்போ வரைக்கும் பழனி நம்பிக்கிட்டு தான் இருக்காரு. அடுத்த நாள் காலையில், அதாவது நைட்டில் ரொம்ப திட்டுறாங்க, அதெல்லாம் பெருசாக காதில் வாங்கிக்காம அமைதியாக படுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது இந்த வீட்டை விட்டு இவரை கூட்டிகிட்டு போயிடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் சுகன்யா இருக்காங்கன்னு நல்லாவே தெரியுது. காலையில் எந்திரிச்சதுமே ஆரம்பிச்சிடுறாங்க, நீங்கள் அந்த கடைக்கு போகக்கூடாது, நம்ம ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போகிறோம், கண்டிப்பாக இனி இங்கே இருக்கக்கூடாது, உங்கள் அண்ணனுங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு கடை வச்சு தருவாங்க, நீங்கள் உங்கள் தொழிலை பண்ணுங்க, நான் உங்கள் வீட்டில் இருக்கேன், நம்ம வீடு எப்படி பார்த்தாலும் அந்த வீடு தானே, நம்ம ஏங்க இங்கே வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அவள் இவ்வளோ தெளிவாக இருக்காளா அப்படின்னு முடிவு பண்ணிட்டு, சரி நீ திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணு அப்படின்றாங்க. ரெண்டு பேருதையுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் ரெண்டு பேருதையும் தான், உன்னோட தான் நீ பண்ணு, என்னோட தான் நான் பேக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வாக்கிங் போயிட்டு வந்துடுறேன். அது என்ன புது பழக்கம் அப்படின்றாங்க. எப்போவாச்சும் போகிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. போயிட்டு வந்துட்டு சுகன்யா ரெடியா அப்படின்னு கேட்குறாங்க. என்னடா சுகன்யா ரெடியான்னு கேட்டுக்கிட்டு இருக்க, எங்கேயாவது வெளியில் போக போறீங்களா அப்படின்னு நம்ம கோமதி கேட்குறாங்க. சொல்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் பேக் பண்ணலையா அப்படின்னு, நான் அப்புறம் பண்ணிக்கிறேன் நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு கழுத்து மேலே கையை வச்சு கூட்டிகிட்டு வந்து வெளியே விட்டுடுறாரு. என்னாச்சுங்க ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ மட்டும்தான் அந்த வீட்டுக்கு போகிற, உனக்கு ஆடம்பரமான வாழ்க்கை தானே முக்கியம், நான் முக்கியம் இல்லைல்ல, அதனால நீ அந்த வீட்டில் போய் அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குற என் பேர், எனக்கு சேர வேண்டிய எல்லா சொத்தையும் உன் பேரில் எழுதி வைக்க சொல்லி நான் சொல்லிடுறேன், நீ என்ஜாய் பண்ணு, ஜாலியாயிரு, அவங்க கடை வச்சு கொடுப்பாங்கன்னு சொன்னல, அந்த கடையை நீ நடத்து, உனக்கு தான் எல்லா திறமையும் இருக்குல்ல, இந்த குடும்பத்தையே பிரிகிற அளவுக்கு உனக்கு திறமை இருக்கும்போது எனக்கு தெரியாதா உனக்கு என்ன தெரியும் தெரியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. எல்லாருமே வந்து சுகன்யாவோட அந்த இன்டென்ஷன் என்னன்னு தெரிஞ்சதுனால அமைதியாக தான் இருக்காங்க. ஒரு கட்டத்தில் யார் என்ன சொன்னாலும் கேட்குற நிலைமையிலையும் பழனி இல்லைன்னு தெரியுது. அப்போது பாண்டியன் மட்டும் பேச வர்றாரு, மச்சான் தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, என்ன பண்ணணும்னு என் பொண்டாட்டி விஷயத்தில் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, சுகன்யா என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.